ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? அலட்சியம். அலட்சியன்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே அதிகமாக நடக்குதுல்ல. ஒருத்தரை காயப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும், பிடிக்காதவங்கள ரொம்பவே வந்து துன்புறுத்தணும்னு நினச்சா அவங்கக்கிட்ட சண்டை போட வேணாம், அடிக்க வேணாங்க. அலட்சியப்படுத்தினாலே போதும், தன்னால் அவங்க கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டுருவாங்க. இங்கே அது பேர் நிறைய பேர் அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அலட்சியம் எவ்வளோ ரொம்ப ஆபத்தானதுன்னு இங்கே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. செய்கிற தொழிலில் ஒரு அலட்சியம், செய்கிற வேலையில் ஒரு அலட்சியம், படிக்கிற படிப்பில் ஒரு அலட்சியம். ஸ்டார்டிங் பண்ணும்போது எல்லாம் ஒரு ஆர்வமாக பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு அலட்சியம் வந்துடும். அந்த அலட்சியத்தினால அவங்க வாழ்க்கையை இழக்கிறாங்கன்றது இங்கே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அலட்சியம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒரு ஆபத்தான செயலுன்றதும் இங்கே யாருக்கும் புரியல. ஒருத்தர் அங்கே அலட்சியப்படுத்தினா அது மூலமாக நம்ம அசிங்கப்படுறன்றதும் இங்கே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நிறைய இடத்துல நான் கூட நிறைய அலட்சியப்பட்டிருக்கேங்க. ஆனால் அந்த அலட்சியத்தை எல்லாத்தையுமே நான் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேன். இப்போ அலட்சியப்படுத்தினவங்களும் அங்கே தான் இருக்காங்க. ஆனால் நான் வளர்ந்து அவசியமானதை தாங்க செஞ்சுட்ருக்கேன். நான் சொல்கிறது உண்மைனா என்ன மாதிரி நீங்களும் வந்திருந்தீங்கன்னா என் வீடியோ பாய், thank you.
உன்னை நீ ரசித்தால் முழுதாய் வசித்தால் இதம்தான் இந்த தனிமையே, துயரில் சிரித்தால் இடரை.